Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே ஹெல்த்தியான கம்பு லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த லட்டில் பார்த்தீங்கன்னா அயன், புரோட்டீன், ஃபைபர் இப்படி எல்லாம் நிறைஞ்ச லட்டு. நமக்கு பிளட் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா இந்த லட்டை நீங்கள் டெய்லி ஒன்று எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய பிளட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். இந்த லட்டை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்களேன், எந்த அளவுக்கு லட்டு சாஃப்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாக, டேஸ்டியாக, ஹெல்த்தியான ஒரு லட்டுனா நம்ம கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா? வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கணும். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 20 முந்திரி பருப்பு. இந்த முந்திரி பருப்பு அளவு வந்து உங்கள் இஷ்டம் தாங்க, நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து பொன்னிறமாக வறுபட்டுருச்சா? இதை நான் ஒரு பவுலில் மாற்றிடுறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போது அதே கடாயில் ஒரு 2 கப்பு அளவுக்கு நான் கம்பு மாவை சேர்த்துருக்கேன். இந்த நெய்யை நல்லா வறுத்துக்கோங்க. கம்பு மாவை நீங்கள் கடையில் கேட்டிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும் பாக்கெட்டில். இல்லை அப்படின்னா நீங்கள் தானியமாக வாங்கி நல்லா கழுவி காய வச்சுட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் வந்து வீட்டிலையே இதை அரைச்சி கழுவி செஞ்ச மாவு தாங்க இது. எனக்கு வந்து இந்தியாவிலேருந்து எங்கள் அண்ணா ஒருத்தவங்க கொண்டு வந்தாங்க. இது வறுக்கும் போதே நல்லா வாசமாக இருக்குங்க. இதோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நீங்கள் இதை வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு மாவே நல்லா கலர் மாறி இருக்குது. அதே மாதிரி நல்ல வாசம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த கப்பில் மறந்தோமோ அந்த கப்பில் பொட்டுக்கடலை நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க பவுடராக. அதுக்கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் ஒரு 1.5 கப்பு அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் தான் 1.5 கப்பு எடுத்திருக்கேன். இதை சேர்த்தாச்சு. இதுக்கு ஒரு 1/4 கப்பு அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுனா போதும்.
இப்போ இந்த வெல்லம் வந்து பாகு தன்மைனா வரணும்னு அவசியம் இல்லைங்க, நல்லா கரையணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை நான் ஃபில்டர் பண்ணி நம்ம மாவில் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம மாவில் வெல்லத்தை சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த கம்பு லட்டு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. நம்ம வாரத்துக்கு 2 டைம் சாப்பிட்டா கூட அவ்வளோ நல்லது. இதை நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து நம்ம பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே டெய்லி ஒன்று சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது நம்மளுக்கு இது. இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆயிடுச்சு. ஆனாலும் ஒரு சில கட்டிகள்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுது இல்லையா? இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கலாம் வாங்க. இப்போ நம்மளோட மாவு வந்து ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நான் மிக்சி ஜாரில் அப்படியே பவுடர் பண்ணிக்கிறேன். ஏன்னா கட்டி கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் இதை வந்து நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பவுடர் ஆயிடுச்சா? அது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக பவுடர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போது இதில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் வார்மாக இருக்கிற நெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அப்படி நம்ம பிசைஞ்சுக்கணும். மொத்தமாக நீங்கள் பிசையாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பிசைஞ்சுக்கணும். பிசையிறதுக்கு முன்னாடி நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை நீங்கள் அப்படியே இதில் போட்டு கூட நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒவ்வொன்றா எடுத்து நம்ம உருண்டை பிடிக்கிறதுல இந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் பிடிச்சிங்கன்னா அது அழகாக இருக்கும் பார்க்க வெளியே. பாருங்கள், நம்முடைய கம்பு லட்டு எந்த அளவுக்கு அழகாக வந்துருச்சுன்னு. இதே மாதிரி எல்லா லட்டையும் நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த லட்டு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்மளுக்கு பிளட் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா இந்த கம்பு லட்டை வந்து நீங்கள் டெய்லி ஒவ்வொரு லட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக நம்ம லட்டை கொடுத்து அனுப்பலாம். சின்னவங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்க நம்மளும் நல்லா சாப்பிட்லாம். டெய்லி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.